ரித்தி, அம்மா காலைல வேலை செஞ்சுட்டு இருந்தனா, அப்போ நீ வந்துட்டு அம்மா என் லப்பருன்னு இதை நான் எப்படி தெரியுமாம்மா கண்டுபிடிப்பேன் நீ சொன்ன சொன்ன ஸ்கூலில் இந்த லப்பரை நீ தொலைச்சிட்ட. ஆனால் நீ வந்து என்கிட்ட என்ன சொன்ன? அம்மா மறுபடியும் எனக்கு இந்த பழைய லப்பர் கிடச்சிருச்சு, ஆனால் நான் இதை எப்படி கண்டுபிடிச்சேன்னா அப்படின்னு சொல்லிட்டு நீ என்கிட்ட சொன்ன. அது எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொல்லு.
எப்படின்னா இப்படி ஒரு கோடு ஸ்ட்ரைட்டாக போட்டு இந்த கோடு ஸ்ட்ரைட்டாக போட்டு இப்படி ஒரு புள்ளி வச்சு இப்படி ஒரு புள்ளி.
ஆ ஆ ஆ ஆ ஆ இதை வச்சு தான் உன் லப்பர்னு நீ கண்டுபிடிப்பியா? இது யார் உனக்கு சொல்லிக் கொடுத்தது? இப்படிலாம் செஞ்சாதான் தன்னுடைய பொருளுன்னு எப்படி நீ வந்து இதை கற்றுக்கிட்ட?
நான் கற்றுக்கல, நான் பண்ணி பார்த்த விட்டாலும் அப்படியே ஈஸியாக கிடச்சிக்கிச்சு.
ஆ ஆ இதுதான் வந்து இப்போ உன் திங்ஸ்னா இப்போ ஒவ்வொரு பொருளுக்கும் இப்படி தான் நீ அடையாளம் வச்சு கண்டுபிடிப்பியா? சரி, சூப்பர். ஓகே, இதேமாரி தான் உன்னுடைய பொருளுனா இருந்தால் மட்டும்தான் நீ என்ன பண்ணணும்?
வாங்கணும், எடுக்கணும்,
எடுத்து எடுத்துட்டு வரணும். இல்லைன்னா என்ன பண்ணக்கூடாது?
எடுக்கக்கூடாது.
ம், சரியா?
அம்மா
ஓகே, நன்றி. நீ சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
தேங்க்யூம்மா.
ஓகேடி தங்கம்.